Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது உங்களோட குழந்தைகள் இலவசமாக தனியார் பள்ளியில் படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த திட்டத்தில் நீங்கள் சேரலாம். ஸோ அந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா RTE அப்படின்னு சொல்லுவோம், ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட், இலவச கல்வி சட்டம் அப்படிங்கிறது. 2025 to 26ஆம் ஆண்டுக்கான அட்மிஷன் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த டேட்லேருந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம், இதுக்கு எலிஜிபிலிட்டி என்ன, டாக்குமெண்ட்ஸ் என்னென்னலாம் வேணும், ஸோ அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா RTE, right to education act, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பெற்றோர்கள் குழந்தைகளை தனியார் பள்ளியில் சேர்க்கணும், அதாவது படிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஆசையே இருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட பொருளாதார சூழ்நிலை காரணமாக, பொருளாதார பிரச்சனை காரணமாக அவங்க வந்து தனியார் பள்ளியில் சேர்க்க முடியாத ஒரு சூழல் ஏற்படும். ஸோ இதனை கருத்தில் கொண்டு பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசு 2009ஆம் ஆண்டு ஸோ ஒரு முக்கியமான ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருந்தாங்க. அதாவது இலவச கல்வி உரிமை சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா RTE அப்படின்னு சொல்லுவோம். இந்த உரிமை சட்டத்தின் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து தனியார் பள்ளிகளிலும் எல்கேஜி முதல்ல, அதாவது எல்கேஜிலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், 25% இடஒதுக்கீட்டில் ஜாயின் பண்ணிக்கலாம் ஏழை எளிய மாணவர்கள் அப்படிங்கிறத இந்த திட்டத்தோட சிறப்பு அம்சமாகவே இருந்தது. ஸோ அந்த திட்டத்தின்படி பார்த்தீங்க அப்படின்னா 2009லேருந்து தமிழகத்திலே இதை வந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ லாஸ்ட் இயர் கூட நம்ம இதை பற்றியான வீடியோஸ் போட்டிருப்போம். ஸோ அதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் எல்லாமே பார்த்துருப்போம். அதே மாதிரி எல்கேஜினா அவங்களோட ஏஜ் லிமிட் என்னவாக இருக்கும், சப்போஸ் அவங்க ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்னா அவங்களுக்கு ஏஜ் லிமிட் என்னவாக இருக்கும், எல்லாமே நம்ம பார்த்துருப்போம். ஸோ இதில் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா உங்களோட குழந்தைகள், அதாவது அந்த சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அதுவும் ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய சரௌண்டிங்கில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அந்த ஸ்கூல், அதாவது தனியார் ஸ்கூலாக இருந்தாலுமே ஸோ நீங்கள் அங்கே வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா RTE அப்படிங்கிறது. இதில் எல்கேஜி மற்றும் முதல் வகுப்பு இந்த 2 ஸ்டாண்டர்டு இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா சேர்ந்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதாவது மாண்டிசேரி, அதாவது எல்கேஜியில் இருக்கக்கூடிய குழந்தைகள். அது போக பார்த்தீங்க அப்படின்னா லெவல் ஸ்டூடெண்ட் கழித்து அதுக்கடுத்து அவங்க ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வருவாங்க. அந்த ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் குழந்தைகளாக இருந்தாங்கனாலும் அவங்களும் RTE மூலமாக பயன்பெறலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ இதுக்கு 2025 இந்த வருடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா முக்கிய இன்ஃபர்மேஷனில் வெளியிட்டிருக்காங்க. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதாவது இந்த உரிமை சட்டத்தின் கீழே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருடம் ஜாயின் பண்ணக்கூடிய எல்கேஜி குழந்தைகளுக்கு இந்த ஏஜ் லிமிட் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த குழந்தைகள் 1/8/2021 பிறந்திருக்கணும். அதாவது 1/8/2021 31/7/2022க்குள்ளே பிறந்திருந்த குழந்தைகள் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த RTE சட்டத்தின் மூலமாக எல்கேஜி உங்கள் குழந்தைகளை ஜாயின் பண்ண வைக்கலாம். சரிங்களா? ஸோ இதற்கு தேவையான ஆவணங்கள் எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக சொல்லலாம். இதுக்கு விண்ணப்பிக்கக்கூடிய காலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஏப்ரல் 22ஆம் தேதி இது வந்து தொடங்குது ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ். ஸோ மே 20ஆம் தேதி வரைக்கும் நம்ம இதுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ இதுக்கு ஜாதி சான்று, இருப்பிடச் சான்று, வருமான சான்று இது எல்லாமே தேவைப்படுது. நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டு வருமானம், அதாவது நீங்கள் RTE திட்டத்தில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த குடும்பத்தோட ஆண்டு வருமானம் பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபாய்க்கு குறைவாக இருக்கணும். அந்த பெற்றோர்களோட ஆண்டு வருமானம் 2 லட்சத்துக்கு குறைவாக இருக்கணும். வருமான சான்று கட்டாயமாக இதுக்கு தேவை. நீங்கள் இப்போ இருந்தே கட்டாயமாக எடுத்து வச்சுங்க. வருமான சான்றுக்கு அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 to 15 டேஸ்லேயே வந்துடும். ஏன்னா இதோட அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 22ஆம் தேதி தான். சாலிடாக பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் 40 நாள் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே நீங்கள் வந்து இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருங்க. சப்போஸ் உங்கள் குழந்தை எல்கேஜியில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க, எல்கேஜியில் இந்த RTE திட்டத்தின் மூலமாக ஜாயின் பண்ண வைக்கிறீங்கன்னா உங்கள் குழந்தைக்கு 1/8/2021லேருந்து 31/7/2022 வரைக்கும் இன்பிட்வீனில் இந்த வருடத்திற்குள்ளே, அதாவது டேட் ஒரு நாள் முன்னாடி போகக்கூடாது, பின்னாடி போகக்கூடாது. ஸோ அதை நீங்கள் பார்த்துங்க. இந்த டேட்டுக்குள்ளே எந்தெந்த குழந்தைங்க பிறந்திருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து இந்த RTE திட்டத்தின் மூலமாக இணையலாம், எல்கேஜி ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்டு. ஒருவேளை நீங்கள் வந்து எல்கேஜி யூகேஜி படிக்க வைக்கல அப்படின்னாலுமே, நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்டு விடுறீங்க அப்படின்னாலுமே இந்த RTE திட்டத்தின் மூலமாக பயனளிக்கும். அந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா 1/8/2019லேருந்து 31/7/2020க்குள்ளே பிறந்திருந்தாங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு இந்த RTE திட்டத்தின் மூலமாக ஜாயின் பண்ண வைக்கலாம். சரிங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா எல்கேஜி மற்றும் ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்டுக்கு குழந்தைகளுக்கான வயது வரம்புகள். ஆண்டு வருமானம் நம்ம ஆல்ரெடியே பார்த்தாச்சு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ், குழந்தையோட ஃபோட்டோ இருக்கணும், ஆதார் கார்டு, குடும்ப அட்டை, வருமானச் சான்றிதழ், ஜாதி சான்று, பிறப்பிடச் சான்று, இருப்பிடச் சான்று, இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுங்க. நான் சொன்ன மாதிரியே சாலிடாக 40 டேஸ் 40 நாள் இருக்குது. அந்த 40 நாளுக்குள்ளே நீங்கள் இது எல்லாமே ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாம் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் RTE திட்டத்தின் மூலமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஏப்ரல் 22ஆம் தேதியிலிருந்து மே 20ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ கம்பல்சரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்லாட் ஓப்பன் ஆகும்போது நம்மளும் வந்து இதை ஒரு சேவையை எடுத்து நம்ம பண்ணி தந்துட்டுருக்கோம். சரிங்களா? ஸோ RTE மூலமாக நம்ம அப்ளை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் கம்பல்சரி இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து நமக்கு அனுப்பிச்சிட்டிங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அதையும் வந்து அப்ளை பண்ணி கொடுப்போம் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ அது போக பார்த்தீங்கன்னா எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். RTE மூலமாக தமிழகத்தில் ஏழை மாணவர்கள் தனியார் பள்ளியில் சேர்க்க பள்ளி கல்வித்துறையின் https://tnschools.gov.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வாய்ப்பு மறுக்கப்பட்ட பிரிவினருக்கு விண்ணப்பிக்க ஜாதி சான்றிதழ், வாய்ப்பு மறுக்கப்பட்ட சிறப்பு பிரிவினர் கீழ் விண்ணப்பிக்க உரிய சான்றிதழ் வேணும். நலிவடைந்த பிரிவின் கீழே விண்ணப்பிக்க பெற்றோர் ஆண்டு வருமானம் 2 லட்சத்திற்கு கீழ் உள்ள வருமான சான்று, இதெல்லாமே இருந்தாவே போதும், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா RTEயோட ஸ்பெஷல். ஸோ இதில் முக்கியமாக நான் சொல்கிறேன் பாருங்கள். ஸோ ஏப்ரல் 22ஆம் தேதியிலிருந்து மே 20ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் போடணும். மே 25ஆம் தேதி, அதாவது பார்த்தீங்கன்னா அடுத்த 5 நாட்களில் நீங்கள் அப்ளிகேஷன் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா அடுத்த 5 நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான லிஸ்ட்டு, அதாவது யார் யாரெல்லாம் எந்தெந்த குழந்தைகள்லாம் வந்து இந்த RTE திட்டத்தின் மூலமாக நாங்கள் சேர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு வந்து ஆன்லைன்லேயே விடுவாங்க. ஸோ அந்த லிஸ்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் இருந்த tnschools.government.in இந்த வெப்சைட் மூலமாகவே எடுத்துக்கலாம். ஸோ அதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து இதுக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா குலுக்கல் முறையில் வந்து அந்த ஸ்கூலில் இதை கண்டக்ட் பண்ணுவாங்க. அதாவது குலுக்கல் முறைகள் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இத்தனை பேர் இத்தனை அப்ளிகேஷன்ஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குலுக்கல் முறையில் நடத்துவாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா மெஜாரிட்டி அதிக அப்ளிகேஷன்ஸ் வந்துருது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த குலுக்கல் முறை, ஸோ அந்த குலுக்கல் முறை தான் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து அதை தான் எடுத்துக்குவாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் என்ன தான் வந்து இதில் வரல அப்படின்னாலுமே அந்த குலுக்கல் முறையில் சப்போஸ் உங்களோட நேம், அந்த குழந்தையோட நேம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த RTE திட்டத்தின் மூலமாக உங்களை எடுத்துக்குவாங்க. இது எதுக்காக அப்படின்னா அதிகமாக அப்ளை பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ஸ்கூல் இருக்குது அப்படின்னா அங்கே வந்து 100 குழந்தைகள் படிக்கிறாங்கன்னா அந்த 25 குழந்தைகள், அதாவது எல்கேஜியில் 100 குழந்தைகள் ஜாயின் பண்ணுறாங்கன்னா 25 குழந்தைகள் பார்த்தீங்கன்னா இந்த RTE திட்டத்தின் மூலமாக தனியார் பள்ளியில் படிக்கலாம். அதுதான் 25% அப்படிங்கிறாங்க. அந்த 25%க்கு ஒரு 50 பேர் வந்து இங்கே அப்ளிகேஷன் போட்டிருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அதில் வந்து குலுக்கல் முறையில் தான் வைப்பாங்க. ஒரு 25 30 இதுக்குள்ளே வந்திருந்தது அப்படிங்கிற பட்சத்தில், ஏன்னா 25% தான் அதில் வந்து RTE திட்டத்தின் மூலமாக குழந்தைகளை ஜாயின் பண்ணுறாங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் ஆன்லைன்லேயே வந்து செலெக்ஷன் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஒருவேளை அப்படி அதிக மெஜாரிட்டியாக வந்து அதிகமாக வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க, அதாவது அப்ளிகேஷன் போட்டிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுப்பாங்க. ஸோ அந்த குலுக்கல் முறை எல்லாமே தேர்ந்தெடுத்து ஜூன் ஃபஸ்ட் வீக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் வந்து RTE திட்டத்தின் மூலமாக அந்த ஸ்கூலில் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகளோட நேம் லிஸ்ட் ப்ளஸ் பேரண்ட்ஸோட நேம் லிஸ்ட் எல்லாமே வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா RTEயோட ப்ரொசீஜர். ஸோ இந்த RTE திட்டத்தின் மூலமாக நீங்கள் உங்களோட குழந்தைகளை தனியார் பள்ளியில் இலவசமாக படிக்க வைக்கணும் அப்படின்னா, இலவசம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா டியூஷன் ஃபீஸ் எல்லாமே இலவசம் தான். ப்ளஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து பஸ் ஃபீஸு, அதாவது டிரான்ஸ்போர்ட் ஃபீஸு, இது மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது யூனிஃபார்மு, டிரான்ஸ்போர்ட், ஏன்னா தனியார் பள்ளி அப்படின்னாவே அவங்களுக்கு தனியாக யூனிஃபார்ம்ஸ் இருக்கும். அது போக பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வேன், அதாவது ட்ராவல் சார்ஜ் இருக்கும். ஸோ அதெல்லாமே டிரான்ஸ்போர்ட் சார்ஜ், இதெல்லாமே வந்து நீங்கள் பேர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ குழந்தைகளுக்கு டியூஷன் ஃபீஸ் முதற்கொண்டு எல்லாமே ஃப்ரீயாக இருக்கும். பட் நீங்கள் டிரான்ஸ்போர்ட் ஃபீஸும் ப்ளஸ் அவங்களோட யூனிஃபார்ம்ஸ் இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது உங்களோட பேர்டன் தான். ஓகேங்களா? இதெல்லாம் நீங்கள் தான் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். முழுக்க முழுக்க இலவசம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ கண்டிப்பாக டியூஷன் ஃபீஸ் முதற்கொண்டு எல்லாமே இலவசம் தான். பட் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எல்லாமே வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதையும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்களும் வந்து உங்கள் குழந்தைகள் எல்கேஜி படிக்கணும் அப்படின்னு தனியார் பள்ளியில் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த RTE திட்டம் மிக மிக ஒரு சூப்பரான திட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் ஒரு சேவிங்ஸ் பண்ணணும். தினம் தினம் 63 ரூபா உங்கள் குழந்தைகளுக்காக நீங்கள் செலவு செஞ்சீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களோட 22, 23வது வயசில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 12 லட்ச ரூபா வந்து அந்த குழந்தைகளுக்கு தரப்படும். அப்படியான ஒரு ஸ்கீம் பற்றி நம்ம வீடியோவை மேக் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். இந்த காணொலியோட கார்ட்ஸ் ப்ளஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளுக்கு அவங்களோட படிப்பு செலவுக்கு மற்றும் திருமண செலவுக்கு ஒரு பேருதவியாகவே இருக்கும். சரிங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா எல்ஐசியோட ஜீவன் தருண் அப்படிங்கிற அந்த பாலிசி. அந்த ஜீவன் தருண் மூலமாக பார்த்தீங்கன்னா தினம் தினம் உங்கள் ஒரு பெற்றோர் அல்லது மாதத்திற்கு பார்த்தீங்கன்னா 1900 ரூபா நீங்கள் செலவு பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த குழந்தைக்கு பார்த்தீங்க அப்படின்னா 19 வயதிற்கு உண்டான ப்ரீமியம் நீங்கள் செலுத்துகிற மாதிரி இருக்கும். அதிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் செலுத்தக்கூடியது ஒரு 3 லட்ச ரூபா நீங்கள் செலுத்துனீங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு 12 லட்ச ரூபா வரைக்கும் கிடைக்கும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு திட்டத்தை ஃபுல்லாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸோ உங்களுக்கும் அந்த எல்ஐசியோட பாலிசி போடணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பேன் கீழே டிஸ்கிரிப்ஷனில், அதை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளும் அந்த சேவை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த RTE திட்டம் ப்ளஸ் இந்த LIC சம்மந்தமானது எல்லாமே உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம இந்த வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.